அப்படி போனா தான் இயேசுவை நீங்கள் சந்திக்க முடியும். ஆனால் மார்த்தாள் தன் வீட்டை விட்டு விட்டு, இயேசு எங்க இருந்தார் தெரியுமா? அவர் ஏதோ ஒரு சத்திரத்துல தங்கி இல்ல, யாரோ சீமோன் வீட்டுல இல்ல, அவர் அந்த கிராமத்தின் வாசல்ல நின்னுட்டு இருந்தாருன்னு இருக்கு. எங்க இருக்கிறாரு? அந்த கிராமத்து முனையில இருக்கிறாரு. நீ வீட்டை விட்டுட்டு கிராமத்துக்கு வெளியே போனா தான் இயேசுவை பார்க்க முடியும். உன் நிலையிலிருந்து கொஞ்சமாவது ஆயத்தப்பட்டாதான் வருகையில போக முடியும். அடையாளங்களை கேட்கறதுனால, வசனத்தை கேட்கறதுனால, செய்தியை கேட்கறதுனால ஒரு குரூப் இப்படி ஏமாந்துட்டு இருக்கு. ஏய், உங்க கூட்டத்துக்குலாம் போனா வருகையில போயிடலாம், அதெல்லாம் போக முடியாது. ஆயத்தம் இல்லாமல் வருகையில நீங்கள் போகவே முடியாது. இயேசுவை சந்திக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் அரண்மனையை விட்டு மாட்டுத் தொழுவத்துக்கு வரணும். வந்தாதான் இயேசுவை பார்க்க முடியும். கிழக்குல இருக்கிறவன் எல்லாத்தையும் விட்டுட்டு மாட்டுத் தொழுவத்துக்கு வந்துட்டான். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அல்லேலூயா. நான் இருக்கிற இடத்த விட்டு வரமாட்டேன், அங்கேயே தான் இருந்துப்பேன். ஆ, எனக்கு தெரியும், யாரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரியும், தெரியும், வசனம் நல்லா தெரியும், இயேசு வராரு, ஆமாமா கேள்விப்படுறோம். அரண்மனை விட்டு வந்தியாப்பா? ஆ, வரமாட்டேன். வந்து போய் பாத்தியாப்பா இயேசு? அதெல்லாம் பார்க்க மாட்டோம். சாவர வரைக்கும் பார்க்காத கூட்டம். கடைசியாய் வாசிங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சு வாசிங்க.
அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார்.
அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். இருபத்தி ஏழு,
அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திலே வந்திருந்தான்.
இருபத்தெட்டு,
அவன் அவரை தன் கைகளில் ஏந்திக் கொண்டு தேவனை ஸ்தோத்திரித்து, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
முப்பத்தி ரெண்டு. யார் பார்த்தது பாத்தீங்களா? கடைசியா யார் பார்த்தது? சிமியோன் தான் பார்க்கறான். எதனால பார்த்தான்? பரிசுத்த ஆவியினால் எங்கே ஏவப்பட்டிருந்தான்? தேவாலயத்துக்கு வரும்படி ஏவப்பட்டிருந்தான். வானசாஸ்திரிகள் வந்தாங்க, சந்தோஷம் அடையல, திரும்பி போயிட்டாங்க. ஏரோதுக்கு எல்லாம் தெரியும், ஆனா பார்க்கல, போகல, கடைசி வரைக்கும் பார்க்கல. ஆனால் பரிசுத்த ஆவினால் ஏவப்படுகிற ஒருவன் இருக்கிறான். அவன் யார் தெரியுமா? அவன் ராஜாவை பார்க்க வரவில்லை, அவன் ராஜாவை பார்த்து கலங்கும்படி வரவில்லை. வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தான். இயேசு வந்தால் எனக்கு ஆறுதல். நான் இதுவரைக்கும் படுகிற எல்லா பாடுகளுக்கும் எனக்கு என்ன கிடைக்கும்? ஆறுதல் கிடைக்கும். இதைத்தான் ரோமர்கள் நிருபத்துல பவுல் எழுதுறாரு. ரோமர் எட்டு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
இந்த இஸ்ரவேலின் வர காத்திருந்தான் இருக்குல்ல, இதுதான் காத்திருத்தல். எதுக்கு காத்திருக்கிறோம்? இந்த சரீரத்துல ஒரு பாடு இருக்குது எனக்கு, நான் விரும்பாததையே செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏழாம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற பாவத்தை செஞ்சுட்டு இருக்கேன், நான் இதுல இருந்து விடுதலையாக விரும்புறேன், இந்த உலகத்தை விட்டு போக விரும்புறேன், இதுல இருந்து நான் தவிச்சு தப்பிச்சு எப்படியாவது இயேசு வரும்போது அவர் கூட போக விரும்புகிறேன். இந்த காத்திருக்குதல் இருக்கிறவன் தான் ஆறுதல் வர காத்திருந்தான். இங்கே ரோமர் எட்டுல பவுல் காத்திருக்கிறதும் சிமியோன் காத்திருக்கிறதும் ஒண்ணுதான். ரெண்டு பேரும் ஆவியை பத்தி தான் பேசுறாங்க. எட்டாம் அதிகாரத்துல பவுல் எதை பத்தி பேசுறாரு? பரிசுத்த ஆவியை பத்தி பேசுறாரு. ஆவியின் பிரமாணத்துக்குள் நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப நீ எதுக்காக இயேசுவை காத்து காத்திருக்கணும் தெரியுமா? இந்த உலகம் எனக்கு போதும், இந்த உலகத்தில் உள்ளவைகள் எனக்கு போதும். நீங்க அந்த இடத்துக்கு இப்பவே வரணுங்கிற, நீங்க ஒரு இடத்துல வருவீங்க. எப்ப வருவீங்க தெரியுமா? ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ஒரு ஏஜுக்கு அப்புறம். யோனிங்க, பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமத்துல ஆபிரகாம் ஆண்டவரை பத்தி கேட்கிறாரு, எனக்கு என்ன கொடுப்பீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, பிள்ளை கேட்கிறாரு. அதுக்கப்புறம் நான் எதனால் தேசத்தை சுதந்திரத்துக் கொள்வேன், அதிலே கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் பிள்ளை கேட்கிறாரு, அப்புறம் என்ன கேட்கிறாரு? தேசத்தை கேட்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வந்தவர் எபிரேயர் பதினொன்னு ஒன்பது பத்து பதினொன்னுல எல்லாத்துக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே அவன் நாடினான். இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு, பிள்ளை இல்ல, இந்த உலகத்தில் லேண்ட் இல்ல, சொத்து இல்ல, வேலை இல்ல, சம்பாத்தியம் இல்ல, இது எல்லாத்த விட மேல ஒண்ணு இருக்கு, அதையே அவன் நாடினான். இது எப்ப வருது? நூறு வயசுக்கு அப்புறம் வருது. எழுபத்தி அஞ்சு வயசுல கேட்கிறாரு, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, லேண்ட் இல்லாமல் இருக்கிறேனே, தேசம் இல்லாமல் இருக்கிறேனே. நூறு வயசுல பிள்ளை வந்துருச்சு, நூத்தி பதினஞ்சு வயசுல, நூத்தி அறுபத்தஞ்சு வயசுல பேர பிள்ளை வந்துருச்சு, எல்லாம் கிடைச்சிச்சு. நூத்தி அறுபதுல பேர பேர பிள்ளை வந்துருச்சு, யாக்கோபை பார்த்துட்டாரு, எல்லாம் வந்துருச்சு. இப்பதான் தோணுது, அதை அல்ல, இவ்வளவு நாள் நான் வேஸ்டா ஓடி இருக்கிறேன், இவ்வளவு பார்த்தாச்சு, கானானுக்கு வந்தாச்சு, ஜனத்திரள் பார்த்தாச்சு, செல்வ சீமான் ஆயாச்சு, நம்மகிட்ட எல்லாம் கிடைச்சு, பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தாச்சு, பேர பிள்ளைய பார்த்தாச்சு, இப்பதான் தோணுது அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசம். ஏ இதல்லப்பா, இவ்வளவு நாள் ஓடுனது வீணா போச்சேப்பா. இது எப்ப வருது? பில்கேட்ஸ் இருக்கிறதுலே சின்ன வயசுல பணக்காரர், பில்லியனர் ஆனவர், இருபத்தெட்டு வயசுல என்னமோ மைக்ரோசாஃப்ட் எல்லாம் சம்பாரிச்சு உலக பணக்காரர் தான் ரொம்ப வருஷம் இருந்தார். போன வருஷம் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அவருடையதான சொத்து மதிப்புல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏழைகள் கொடுக்க போறாரு. இப்ப சொல்றாரு பில்கேட்ஸ், நான் பணக்காரனாய் சாக விரும்பவில்லை, பணம் வேஸ்ட்டுங்கிறாரு. இந்த அறிவு எப்ப வருது? அறுபத்தெட்டு வயசுல வருது. சொல்றது புரியுதா? அறுபத்தெட்டு வயசுல வருது. ஒரு அறிவு வருது ஒரு இடத்துல, இல்ல இது அல்ல, இது அல்ல. இந்த அறிவு உங்களுக்கு எனக்கு இப்பவே வந்துட்டா நல்லது. நீங்க நானும் வாழ்க்கை முழுக்க ஓடி சில ஆட்களுக்கெல்லாம் கேட்கற வரைக்கும் நல்லா கேக்குது. வசனம் கேட்கறதுல பயங்கரம், செய்தி கேட்கறதுல பயங்கரம். அதுவும் நாங்க ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையில இருக்கோம், பெருமை. என்ன செஞ்சீங்க? கேட்டதுல என்ன செஞ்சீங்க? உலகத்தை வெறுத்துருக்கிறோமா? ஆண்டவர் ஊழியத்துக்கு வானா வேலையை விடுறதுக்கு ஆண்டவர் ஆயிரம் கேள்வி கேட்கறது. விடவா சோத்திரம், அடையாளம் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு அடையாளம் பத்தாது, ரெண்டாவது அடையாளம் கொடுங்க ஆண்டவரே, ரெண்டாவது அடையாளம் பத்தாது, மூணா. ஏன்னா இது விடுறதுக்கு மனசு இல்ல. ஆனா அதுவே ஆண்டவர் வீடு கொடுக்குறேன்னா அடையாளமே கேட்காது. சோத்திரம் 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 கர்த்தர் வாக்கு பண்ணிருக்காரு, இந்த வருஷம் கொடுத்துருவார். அடையாளம் கேட்டீங்களா? கொடுக்குறேன். அதுல ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டார், அவ்வளவுதான். வாங்குறதுல அடையாளமே இல்ல. ஆனா விட்டுட்டு வானா ஆயிரம் அடையாளம் கேட்பாங்க ஆண்டவர்ட்ட. உங்களால ஓட முடிஞ்ச வரைக்கும் உலகத்துக்கு ஓடிட்டியா, சம்பாதிக்க முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிச்சிட்டியா, கொண்டு போயிட்டு சேர்க்க வேண்டிய அளவுக்கு சேர்த்துட்டியா, அடுத்த ஜெனரேஷன் நல்லா படிக்க வச்சு அவனையும் அமிச்சு, டேய் அறுபது வரைக்கும் ஆண்டவர் பக்கம் வந்துடாத, சர்ச்சுக்கு வா, ஜோமனு, இல்ல நான் ஊழியத்துக்கு போறேன், டேய் ஒரு டிகிரி முடிடா, இல்ல நான் ஊழியத்துக்கு போறேன், டிகிரி முடிச்சிட்டு ஊழியத்துக்கு வாடா, ஏன் டிகிரி முடிச்சிட்டு ஊழியத்துக்கு வாடா, டிகிரி முடிக்க சொல்லி கர்த்தர் சொன்னா முடிக்கட்டும், ஊழியத்துக்கு வாடா வரட்டுமே, இல்ல டிகிரி முடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு சேஃப்டி இருக்கும். என்ன சேஃப்டி? இங்க ஏதாவது ஒத்து வரலனா, பணம் தேரலனா, உபத்திரம் வந்தா வேலைக்கு போயிடலாம். இன்னைக்கு ஒரு குரூப் உட்கார்ந்துட்டு இருக்கு. இது இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிற குரூப் இல்ல, இது இயேசுவை தேடி வர குரூப் தான். விட்டுட்டு வரதுக்கு மனசே வராது. அதான் பவுல் சொல்றாரு, இல்ல இதல்ல, இதுல மேன்மையான ஒண்ணு இருக்கு. நான் ஏகமாய் தவிக்கிறேன், எப்ப வருவீர் இயேசுவே? நான் அதனால அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்வேன். சரண் அம்மா வந்து விளையாட்டால பாடல, அதை இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த அம்மா இந்த ரோமர் ஏழு எட்டை படிச்ச பிறகு அவங்க எழு- எழுதுற பாட்டு, எப்ப வருவீர் இயேசுவே, ஏங்கி உள்ள உம்மை தேடுதே. எப்ப வந்தாலும் போயிடுறான் ஆண்டவரே. அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும் உனக்கு. எப்ப வந்தாலும் போகணும், உன் எதிர்பார்ப்பு அதுவா இருக்கணும். இப்ப வரா இல்ல இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் பிள்ளைய கல்யாணம் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு பேர பிள்ளைய பாத்துருவோம், அதுக்கப்புறம் வேற பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடுவோம், அப்புறம் கர்த்தருடைய சமூகத்துல போய் சேருவோம். எதுக்கு வர? எதுக்கு? அப்படியே கையை பிடிச்சி தூதம் உள்ள கூட்டு வாங்க, பாத்தோம் பாத்தோம் பாத்தோம், கீழே உள்ள போறீங்க, அப்படியே மொ- முழங்கால் வேற அப்படியே வலிக்கும், மெதுவா போய் அப்படியே ரைட்ல உட்காருங்க, பின்னாடி ஒரு சேர் போட்டு பாருங்க, அங்க உட்கார்ந்து சோத்திரம் பண்ணுங்க. வாழ்நாள் முழுக்க போய் மொத்த வேலையும் பார்த்து சம்பாதிச்சு சேர்த்து வச்சுட்டு இதுல ஒரு ஞானம் பொத்துக்கிட்டு வர கொட்டும் சில ஆளுகளுக்குலாம் சொல்லுவாங்க, ஞானமா நடக்கணும், நட நடந்துக்கோங்க. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் செய்ய முடியாத காலம் ஒன்று வரும். ஆசைப்பட்டாலும் செய்ய முடியாது. இப்ப நீங்க கிறிஸ்துவுக்காக ஓடி ஒப்பு கொடுத்து செய்வீர்களானால், எங்க பாஸ்டர் அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, அதை நான் இப்ப உணர்றேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை, வாலிப பிராயத்தை இயேசுவின் கையில் கொடுத்தால் முதுமையின் பிராயத்தை இயேசு தன் கையில் எடுத்துக்கொள்வார் என்று சொன்னார். நூறு சதவீதம் உண்மை. நான் இப்ப அதை பாக்குறேன், இப்ப நான் பாக்குறேன். அன்னைக்கு ஒரு பதினெட்டு வயசுல இயேசு ஏற்றுக்கொண்டது, இருபத்தி ஆறு வயசுல ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தது, இருபத்தொன்பது வயசுல முழு நேரத்துக்கு வந்தது. நான் இன்னைக்கு சந்தோஷமா நினைக்கிறேன். நேத்து ஒருத்தர் கேட்டார், எப்படி நீங்க வெளிநாட்டுல இருந்த வேலையை விட்டுட்டு வந்தீங்க? எனக்கு வெளிநாட்டு வேலையை விட இயேசு பெருசா தெரிஞ்சார். எனக்கு இதை விட அதுதான் பெருசா தெரிஞ்சிச்சு. சிலருக்கெல்லாம் விட்டுட்டு வரதுக்கு அப்படியே யோசனை, என்ன ஆகும், ஃபியூச்சர் என்ன ஆகும்? உன் ஃபியூச்சர் இயேசு கையில தான் இருக்கு. ஃபியூச்சர் எங்க இருக்கு? காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கிறது. நூத்தி அறுபது வயசுல ஆபிரகாமுக்கு வந்தது, உனக்கு முப்பது வயசுல வந்துருச்சுன்னா சந்தோஷம். அவனுக்கு நூத்தி அறுபது வயசுல வந்துச்சு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான அந்த எண்ணம் நாற்பது வயசுல மோசேக்கு வந்துச்சு, முப்பது வயசுல நமக்கு வந்தால் நல்லது. அல்லேலூயா. இதுதான் இஸ்ரவேல் ஆறுதல் வர அவன் காத்திருந்தான். ஆண்டவரே இதெல்லாம் ஆண்டவரே எனக்கு ஒரு ஆறுதல் இருக்கு, நான் ஒண்ணு விரும்புறேன், அதை கொடுக்கறதுக்கு இயேசு எனக்கு வரார், அதுக்காக நான் காத்திருக்க போகிறேன். அல்லேலூயா. நான் சொல்றது கொஞ்சம் உங்க பார்வைக்கு கடினமானதாக, கேட்கறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், ஆனால் அதுதான் இருக்கிறதுலே மேன்மை. நான் அனுபவிச்சவங்கிற பேர்ல சொல்லிட்டு முடிக்கிறேன். கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானது இல்லை, ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டு போனதே இல்லை.
அவர் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. எவரையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி அவர்தான். அல்லேலூயா. உங்களை இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு என்று ஒப்பு கொடுங்க, அதற்காக காத்திருங்க. இந்த உலகத்துல நீ என்ன சம்பாரிச்ச, அதான் லோத்துவின் மனைவி நினைச்சு கொள்வாங்க, ரொம்ப சம்பாரிச்சிட்டா விட்டு வரதை பத்தி யோசிக்கணும். ரொம்ப சம்பாரிச்சா நீ எதையும் விட்டுட்டு வரதுக்கு ரெடியா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் எல்லாம் கொடுக்குறாரு, இல்லனே சொல்லல. ஆனால் எதுவும் என்னை பிடிக்காது, எதுவும் என்னை பிடிச்சு வைக்காது. நான் அறையப்பட்டது சிலுவையில, உலகத்துல அல்ல. உலகத்துல அஸ்திவாரம் போட்டாதான் உலகம் விடாது. சிலுவையில அஸ்திவாரம் போட்டீங்கன்னா நீங்க உலகத்தை ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எந்திரிக்கலாமா நம்ம தேவ சமூகத்துல?